Santhakumari ma'am அவர்களை ஹானர் செய்வதற்கு சிறப்பு விருந்தினரை வரவேற்கிறோம்.
கிட்ட போலாமா பின்னாடி?
Welcome ma'am.
இதோ இங்கே
அனைவருக்கும் வணக்கம். மகளிர் சுயதொழில் குழுமம் நடத்துகின்ற இந்த சாதனை பெண்கள் விருது விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு ஒரு காரணகர்த்தாவாக இருந்த திருமதி அனிதா ராஜ் அவர்களுக்கு நானுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே அமர்ந்திருக்கின்ற திரு விஜயகிருஷ்ணன் அவர்கள், திரு பாலமணிகண்டன் அவர்கள், திரு டாக்டர் தேவராஜ் அவர்கள், திருமதி கற்பகதேவி, திருமதி டாக்டர் விஜயலட்சுமி ஸ்ரீதர் அவர்கள், டாக்டர் கிருஷ்ணகுமாரி அவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர்கள் அனைவரையும் சந்தித்ததில் எனக்கு பெருமகிழ்ச்சி. இங்கே அவையில் அமர்ந்திருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லியிருக்கின்றார், democracy is a government of the people, by the people and for the people என்று. அதுபோல அதாவது ஒரு அரசாங்கம் என்பது அதை உருவாக்குபவர்களே பப்ளிக், அதாவது மக்கள் தான். அந்த மக்களுக்கு சர்வீஸ் செய்வதற்காக தான் அந்த அரசாங்கம் இருக்கின்றது என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அதுபோல் இங்கே இந்த மோட்டோ பார்த்தீங்கன்னா by women and for women, அதாவது இந்த சுய தொழில் குழுமம் வந்து பெண்களால் ஆரம்பிக்கப்பட்டது, பெண்களுக்காகவே நடத்தப்படுகின்றது. ரொம்ப அருமையான கேப்ஷனாக இருக்கின்றது. இவங்க திருமதி அனிதா அவர்களை நான் டிடி பொதிகை நிகழ்ச்சியில் தான் பார்த்தேன். அங்கு நான் சிறப்பு விருந்தினராக சென்றபோது அவரை அங்கே என்னை சந்தித்தேன். பிறகு அவரை பற்றி அறிந்து கொண்டேன். நான் திடீர்னு என்று ஒரு நாள் அவர் எனக்கு தொலைபேசியில் அழைத்து நீங்கள் வந்து இதற்கு தலைமை தாங்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் அவரை பற்றி, அவருடைய வாழ்க்கையை பற்றி கேள்விப்பட்ட உடனே நான் பார்த்த ஒரு படம் எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது, வாக் ரைட் ரோடியோ என்பது. இதில் நடித்தவர் வந்து ஆம்பர்லி சிடர் என்பவர். அதாவது இது உண்மையாக அந்த கேரக்டரே நடித்தது. இந்த பெண் வந்து ஒரு பெரிய வீராங்கனை, குதிரை ஏற்றத்தில் வந்து ரொம்ப பயிற்சி பெற்று ரொம்ப புகழாக இருந்திருக்கின்றார்கள். ஒரு முறை அந்த குதிரையில் ஏறி பயணிக்கும் போது தவறி விழுந்து அவங்களுடைய முதுகு தண்டில் வந்து பயங்கரமாக அடிபட்டுடுது. பட்ட பிறகு அவரால் வந்து எழுந்து நடக்கவே முடியல, பெட் ரிடனாக ஆகிவிடுகின்றார். அப்போ டாக்டருக்கு எல்லாரும் சொல்லிட்டாங்க, இனிமேல் ஃப்யூச்சரில் இந்த அம்மா எழுந்து நடக்கவே முடியாது, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் அவர் நினைக்கிறார், என் வாழ்க்கை இதற்காக தானே ஆண்டவன் படைத்தான், நான் எதையாவது சாதிக்க வேண்டும், எனக்கு பிடித்த இந்த குதிரை ஏற்றத்தில் நான் கட்டாயமாக திருப்பியும் ஈடுபடுவேன் என்ற உறுதியை கொண்டு தன்னுடைய உடம்பின் மேல் பாகத்தை வந்து உறுதிப்படுத்திக் கொள்கிறார், எக்ஸசைஸ்லாம் செஞ்சு. பிறகு ஒருவருடைய துணையுடன் அந்த குதிரையில் ஏறி அமர்கின்றார், மெதுவாக ஓட்ட தொடங்குகின்றார். பிறகு மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் பிடிக்கிறது. இப்படி தன்னுடைய அந்த முதுகுத்தண்டை ரொம்ப பாதுகாப்பு இல்லாமல் அதை வந்து ஸ்ட்ரெயின் கொடுத்ததுனால அவருக்கு திருப்பி அந்த இடத்துல சீழ் பிடிச்சு திருப்பி அவர் வந்து அட்மிட் ஆகி அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அப்போ டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, அவ்வளோதான், நீ ஏன் இப்படி நாங்கள் சொல்கிற அட்வைஸை கேட்காம இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு. ஆனாலும் அந்த பெண் அதை தன் காதில் வாங்கி கொள்ளாமல் திருப்பியும் வந்து அந்த குதிரை ஏற்றத்தை தொடர்ந்து செய்து பிறகு அமெரிக்காவில் நடந்த அந்த குதிரையை ஓட்ட பந்தயத்தில் முதல் பெண்ணாக வந்து ஒரு சாதனை புரிந்திருக்கின்றார். அதாவது பெண்கள் நினைத்தால் அவங்களால வந்து சாதிக்க முடியாத ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து இங்கே அனிதா, திருமதி அனிதா ராஜ் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி கேட்கும்போது அவர் சொன்னார், வயிற்றில் சிசு 6 மாத சிசுவை சுமந்து கொண்டிருக்கும் போது அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறது. தோள்பட்டையில் பெரிய காயம் ஏற்பட்டு பிறகு வந்து 6 மாதம் அவர் ஒரு விதமான வேலையும் செய்ய முடியாமல் வீட்டிலேயே முடங்கி இருந்திருக்கின்றார். அப்பொழுது வந்து அவருக்கு மன அழுத்தம் ஜாஸ்தி ஆகிறது. சரி, நம்ம வாழ்க்கை இவ்வளோதானா அப்படின்னு நினைக்கும் போது ட்ரீட்மெண்ட்டுக்காக அவருடைய நகைகளை எல்லாம் விற்க வேண்டியிருக்கிறது, அவருடைய ப்ராப்பர்ட்டி விற்க வேண்டியிருக்கின்றது. இது போல ஒரு கொடுமையான சூழ்நிலையில் இருக்கும்போது அவர் நினைக்கின்றார், நான் இந்த வியாதியிலும் இந்த மன அழுத்தத்திலையும் நான் மக்கி போக விரும்பவில்லை, நான் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைத்து அவர் தொடங்கியது தான் இந்த சுய தொழில் இது ஒர்க்கு. அவர் ஆரம்பித்து அதை வந்து தான் மட்டும் பயனடையாமல் தன்னை போல பாதிக்கப்பட்ட பல பெண்களுக்கு வந்து இதை கொண்டு சென்று அவர்களுக்கும் ஊக்கத்தை கொடுத்திருக்கின்றார். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்று திருவள்ளுவர் சொல்வது போல இதை செய்ய வேண்டும் என்று முடிவு செஞ்சால் அதை செய்து காட்டியிருக்கின்றார். பிறகு எங்கள் பூங்குழலி, திருமதி பூங்குழலி கூட சொன்னாங்க, அவங்க அப்பா மேலே ரொம்ப அட்டாச்சாக இருந்திருக்காங்க. அவர் இறந்த அப்புறம் அவங்களால ஒன்றுமே செய்ய முடியல, அப்படியே முடங்கி போய் மன அழுத்தத்திலும் துக்கத்திலும் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து இந்த அனிதா ராஜ் அவங்களுடைய தொடர்பு கிடைச்சி உடனே இப்போ அவங்க வீட்டில் இருந்து சுய தொழில் ஆரம்பித்து அவர் மெழுகுவர்த்தி, வாசனை மெழுகுவர்த்திகளை செஞ்சு அப்புறம் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு இதை போலாம் பண்ணுறதுக்கு எனக்கு வருமானமும் கிடைக்கிறது, எனக்கு மன அமைதியும் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். அதுபோல் அதாவது செயற்கரிய செய்வ பெரிய சிறிய செயற்கரிய செயலாகாதார் என்றார் திருவள்ளுவர். அதாவது இன்றைக்கு யாராலையும் செய்ய முடியாத அந்த மன அழுத்தத்தில் எவ்வளோ பேரை போய் சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்து மாத்திரை வந்து சாப்பிட்டுக்கிட்டு மூழ்கி இருக்கும்போது அதிலிருந்து ஆக்கப்பூர்வமாக வெளியில் வந்து இதை போல் அனிதா ராஜு போல் எல்லாரும் செய்கிறது வந்து ரொம்ப பாராட்டத்தக்கது. அவர்களுக்கு துணை நிற்கின்ற திருமதி சுகன்யா சுந்தர் அவர் வந்து இன்னைக்கு இதுக்காகவே பெங்களூர்லேருந்து வந்திருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, இங்கே ஒரு பாரதியாருடைய பாட்டை நான் சொல்ல விரும்பலை. எந்த ஒரு பெண்களும் வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் நிறைந்தது தான். அது இன்பம் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், துன்பம் வரும்போது அதில் முழுகி போயிடுறோம். அப்படி முழுகாமல் நாங்களும் சாதித்து காட்டுவோம், எங்களுக்கு வரவிருக்கின்ற இந்த இன்னல்களை உடைத்து எறிவோம் என்று நினைக்க வேண்டும். தேடி சோறு தினம் தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்புற உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பெண் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்கின்றார் பாரதியார். எல்லாரும் போல சாப்பிட்டு பேசி துன்பத்தில் உழன்று அப்புறம் கிழப்பருவம் எய்தி யமன் வந்து கூப்பிடும் போது போற போல ஒரு சாதாரண மனிதன் என்று நினைத்தாயா, நான் சாதிக்க பிறந்தவன். அதுபோல நீங்கள் எல்லாரும் மேலும் மேலும் சாதிக்க வேண்டும். நான் வந்து படித்து பார்க்கும்போது இந்தியாவிலேயே மொத்தம் உங்களை போல பெண்கள் சுய தொழிலில் வந்து ஈடுபடுபவர்கள் 7% தான் இருக்காங்க. ஏன் இந்த அவல நிலை அப்படின்னு நான் பார்த்தா என்னன்னா, இந்த பெண்களுக்கு வந்து சப்போர்ட் செய்ய யாரும் எடுத்தோன்னா வரதில்லை. அதாவது ஒரு கணவன் வந்து தொழில் செய்யணும்னா பெண்கள் தங்களுடைய நகையெல்லாம் விற்று தராங்க. அதுவே பெண் வந்து நான் ஒரு தொழில் செய்ய போகிறேன், எனக்கு பணம் கொடுங்கன்னா யாருமே கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க. இந்த சமுதாயம் சொல்லுது, ஆமாம் இவ போய் தொழில் செஞ்சு என்ன பெருசாக கிழிக்க போகிறா, ஒரு கேரண்டி கையெழுத்து கூட போட மாட்டேன்றாங்க. அதனால தான் பெண்கள், சில பெண்கள் என்ன பண்ணுறாங்க, பகுதி நேரமாகவும் பொழுதுபோக்குக்காகவும் இந்த சுய தொழிலில் ஈடுபடுறாங்க. அப்படி இல்லாமல் எல்லோரும் இந்த தொழிலில் முன்னுக்கு வந்து நான் பெரிய லெவலில் சாதிப்பேன் என்று நினைத்தால் கட்டாயமாக அவர்களால் சாதிக்க முடியும். ஏனென்றால் பெண்கள் வந்து ரொம்ப அறிவுபூர்வ உடையவர்கள், திறமை உடையவர்கள், எதிர்கால நோக்கு உடையவர்கள். அதனால உங்களுடைய எனர்ஜியையும் காலத்தையும் நீங்கள் வந்து வீணாக்கக்கூடாது. அதாவது இரண்டே இரண்டு தான் நம்ம வாழ்க்கையில் திரும்பி வராது. ஒன்று வந்து உயிர் போனால் திரும்பி வருமா? வராது. அதுபோல் நேரத்தை போனால் திரும்பி வராது. அந்த பொன்னான நேரத்தை வந்து நீங்கள் நல்ல முறையில், ஆக்க முறையில் நீங்கள் வந்து செலவிட வேண்டும். நான் படித்தது என்னென்னா, பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருக்குது. அங்கே வந்து பிரியதர்ஷினி யோஜனா அப்படின்னு ஒரு அமைப்பை வச்சுருக்காங்க. அதில் பெண்கள் சுய தொழில் செய்யணும்னா 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் தராங்க. இதற்கு வந்து பிணையம் வேண்டாம் என்றாங்க. அதாவது யாரும் கேரண்டி கையெழுத்து கூட போட வேண்டாம்னு. ஓரியண்டல் பேங்க்னு இருக்குது. அங்கே மகிழா விகாச யோஜனான்னு ஒரு இது இருக்குது அமைப்பு. அவங்க வந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் தராங்க. அங்கே வந்து வட்டி சலுகையும் உண்டு. அப்புறம் இந்திய பெண் தொழில் அமைப்புன்னு ஒன்று இருக்குது. அங்கே இருக்கிற அந்த அட்வைசர்ஸ் உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுல உங்களுக்கு என்ன வேண்டும் அதுன்னு உங்களெல்லாம் ஊக்குவிச்சு அவங்க வந்து உங்களை கைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா அவங்களெல்லாம் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். இது விவேகானந்தர் சொல்கின்றார் முடிவாக, அதாவது ஒவ்வொரு பெண்ணும் சுயமாக சம்பாதிக்க வேண்டும் என்கின்றார். அவர் சொல்றாரு, இப்போ இந்தியாவை வந்து முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு 500 ஆண்கள் தேவைப்படுறாங்கன்னு வைங்க. அந்த 500 ஆண்களை கூட்டிகிட்டு வர்றீங்க. ஆனால் அவங்க இந்தியாவை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு 50 ஆண்டுகள் ஆகும். இதையே 500 பெண்களிடம் கொடுத்தால் அவர்கள் ஒரு சிறு வாரங்களையே இந்தியாவை முன்னுக்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்று சொல்கின்றார். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. அவர் சொல்றார், there is no chance for the welfare of the world unless the condition of the women is improved. It is not possible for the bird to fly on only one wing என்கின்றார். அதாவது ஒரு இந்த உலகம் நல்ல முறையில் முன்னேற வேண்டும் என்றால் அங்கே வாழ்கின்ற பெண்களுடைய நிலைமையும் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு பறவை உயர உயர பறக்க வேண்டும் என்றால் தன்னுடைய ஒரே ஒரு சிறகுனால பறக்க முடியுமா? அதுக்கு 2 சிறகு இருந்தால் தான் அது விரித்து பறந்து உயரத்தை அடையும். அதுபோல ஒரு நாடு, ஒரு வீடு, ஒரு சமுதாயம், ஒரு நாடு, இந்த உலகம் உயர வேண்டும் என்றால் அது பெண்கள் ஒருத்தரால் தான் முடியும். அதனால் பெண் சக்தி என்பவள் ஒரு பறவைக்கு மற்றொரு இறகு போல. ஸோ ஆண் சக்தியும் பெண் சக்தியும் ஈக்குவலாக இருந்து பறந்தாதான் நம்ம எல்லாரும் உயர்வை அடைய வேண்டும் என்று சொல்லுகின்றார். இப்படிப்பட்ட பெண்களாக நீங்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருப்பதை பார்க்க எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுடைய சுய தொழிலில் மேலும் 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 நீங்கள் வந்து முன்னேறி மிகப்பெரிய லெவலை அடையணும்னு நாம் எல்லா வல்ல ஆண்டவனை வேண்டி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.